Kenneth Bailey அப்படின்னு சொல்லி ஒரு தியாலஜியன், Kenneth Bailey அப்படின்ற தியாலஜியன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, we are what we remember அப்படி சொல்கிறார். ஹல்லேலூயா. We are what we remember. நம்ம எதை சிந்தித்து கொண்டிருக்கோமோ அதுவாக தான் நம்ம இருக்கிறோம் அப்படி சொல்கிறார். எதை வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டே இருக்கிறோமோ அதை தான் அதுவாக தான் நம்ம வந்து இருக்கிறோம். அப்போ வந்து நம்ம கடந்த கால காரியங்கள், கடந்து போன காரியங்களில் வந்து எதை நம்ம வந்து ஞாபகம் வச்சுருக்கிறோம், எதை அடிக்கடி வந்து நினச்சி பார்க்குறோமோ அதுவாக தான் இப்போ நம்ம இருப்போம், ஃப்யூச்சர்லேயும் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. அதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த கால காலத்தில் வந்து அந்த கசப்புகள் நம்மளுக்கு ந நிறையா வந்திருக்கலாம், வேதனைகள் வந்திருக்கலாம், நெருக்கங்கள், சில பேரை மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம், பயம் இருந்திருக்கலாம் நமக்கு. ஸோ இதுவே நம்ம வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டே இருக்கிறோம். கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு வந்து பயம், நமக்கு வந்து வேதனை, நமக்கு வந்து நெருக்கம், சிலரை மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதவே நம்ம வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டே இருந்தோம்னா நம்முடைய ப்ரெசண்ட்டும் நம்முடைய ஃப்யூச்சரும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அந்த கசப்பே தான் இருக்கும் இந்த ப்ரெசண்ட்லேயும். ஏன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து எதை தான் நினச்சிட்டு இருக்கோம், கசப்புகளையே நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம், வேதனையே நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படின்னா இப்போவும் ப்ரெசண்ட்லேயும் அப்படி தான் அந்த நம்மளுக்கு கசப்பாக தான் இருக்கும், வேதனையாக தான் இருக்கும். ஃப்யூச்சரும் அப்படி தான் வந்து இருக்க போகுது. அப்போ வந்து கசப்புகள், வேதனை, மன்னிக்க முடியாத காரியங்கள், அப்புறம் பயம், என்னென்ன ஃபியர்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், எதை குறித்தெல்லாம் பயந்தோம், அதையே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா இப்போவும் பயந்துக்கிட்டு தான் இருப்போம். எதை குறித்தெல்லாம் நம்ம பந்த பயந்தோம் அப்படின்னு அதே நினச்சிட்டு இருந்தோம்னா ஃப்யூச்சர்லேயும் அந்த பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து எதை நம்ம வந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம், எதை வந்து நம்ம ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி கசப்பான காரியங்கள், இந்த கசப்பு, வெறுப்பு, பகை, பொறாமை, அப்புறம் வந்து இந்த வேதனையான காரியங்கள், பயம், இதெல்லாம் நம்ம வந்து ஞாபகம் வைத்துக்கொள்ளக்கூடாது. அதெல்லாம் வந்து பாஸ்ட் is பாஸ்ட்னு விட்டுறணும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்ச முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் வந்து விட்டுட்டு எதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்னா ஆண்டவர் எவ்வளோ உண்மையுள்ளவராக இருந்தார். ஹல்லேலூயா. How faithful our God is, அதை வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சு பார்க்கணும். அதைத்தான் வந்து நம்ம நினச்சி பார்க்கணும். ஆண்டவர் எவ்வளோ உண்மையுள்ளவராக இருந்தார், நம்ம மேலே ஆண்டவர் எவ்வளோ அன்பு வச்சுருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருந்தா இப்படி நம்மளை நடத்தியிருப்பாரு அப்படின்னு சொல்லி அதைத்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஞாபகம் வைத்து பார்க்கணும். நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை நம்மளுக்கு ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருந்தாரு, எவ்வளோ சமாதானமாக இருந்துச்சு நம்முடைய வாழ்க்கை. இந்த மாதிரி பாசிட்டிவான காரியங்கள், ஹல்லேலூயா, ஆசீர்வாதமான காரியங்களை நம்ம வந்து ஞாபகம் வச்சுருந்தோம்னா நம்ம ப்ரெச ப்ரெசண்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும். ஹல்லேலூயா.